அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஒட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்டும் ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போகிறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போகிறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போகிறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியாக. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க எண்ணெய் தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கும், சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும். காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்றைக்கி கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கும், இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய உடனே கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள், ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லாயிருக்கும் அப்படி. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்றைக்கி பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், திருமணத்திற்காக தேடி இருந்தவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வரன் அமையக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா திருமண முயற்சிகளுக்காக எடுத்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா நிறைய பேர் என்னக்கா அந்த படிப்புக்காக எடுத்த முயற்சிகள், குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் எடுத்திருப்பாங்க, ஏதோ ஒரு முயற்சிகள் எடுத்திருப்பாங்க. அந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைய பேர் என்னென்னாக்கா தொழில் ரீதியான வெளிநாட்டு பயணங்கள் எல்லாமே இருக்கும் இந்த காலம். அதே போல் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த இஷ்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாமே செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது. நிறைய பேர் என்னக்கா புதிய குருக்களை குருமார்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்ல முடியும். அதே போல் என்னக்கா பொருளாதாரத்தில் இருந்த தன வரவில் இருந்த ஒரு மந்த நிலை மாறி இப்போ திடீர் அதிர்ஷ்டம் ஒரு வாய்ப்புகள் உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மேலும் என்னன்னாக்கா இந்த சுற்றத்தில் நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் என்பது நம்ம சூழ்நிலைகளில் சொல்லுவோம் இல்லையா, நம்ம அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களோட ஒரு தேவையற்ற வம்பு வழக்குகள் இந்த காலகட்டத்தில் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னா தேவையற்ற விஷயங்களில் அசை போடுவதை மேஷராசிக்காரர்கள் இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னாக்கா நீங்கள் தேவையற்ற விஷயங்களை பசை போட்டிங்கன்னா அது வந்து போலீஸ் பஞ்சாயத்து வரையும் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் இப்போ ஒரு மாற்றம் வந்து நிகழப்போகுது. வேலையில் ஒரு மாற்றம் கண்டிப்பாக இருக்குது. அது ஒன்றும் வேலை விரயமாக இருக்கும், இல்லை வேலையை விட்டு வேலை மாற்றமாக கொடுக்கும், சரிங்களா? ஸோ அதே போல் என்னென்னாக்கா எதிர்பாராத திடீர் ப்ரொமோஷன் சில பேருக்கு கிடைக்கும். ஏன்னா ப்ரொமோஷனுக்கு இவங்க குவாலிஃபையாக இருக்க மாட்டாங்க, திடீர்னு வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்து கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு மாதம் தான் இந்த ஒரு ஐப்பசி மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுன்னு சொல்லலாம். அதே போல் என்ன நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா தேவையற்ற மருத்துவம் மருத்துவமே பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போய் சின்ன அடிபட்டிருக்கோம் பார்த்தா அது போய் சர்ஜரி வரையும் போயிடுவாங்க. டாக்டர் சொல்லுவார், இல்லை இல்லை இது வந்து சர்ஜரி பண்ணணும் அப்படின்ற மாதிரியான வாய்ப்பு இருக்குது. இந்த ஐப்பசி மாதத்தை நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மருந்து வழியாகவே சரியாயிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் குறிப்பாக என்னென்னாக்கா கை தோள்பட்டை சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் என்னக்கா கூர்மையான ஆயுதங்கள் கூர்மையான ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது மேஷராசி ரொம்ப எச்சரிக்கையாக செயல்படணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஏன்னா தேவையற்ற நீங்கள் ஏதோ ஒரு விஷயங்கள் சும்மா விளையாட்டுத்தனமாக பண்ணக்கூடிய விஷயங்கள் அது விபரீதமாக போகிறது இருக்குது. ஏன்னா இந்த மாதம் தீபாவளி மாதம் வர தீபாவளி மாதம் பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லிட்டு கையில் வந்து ஏதோ பட்டாசு வெடிக்கிறேன்னு சொல்லிட்டு கையில் அடிபடுறது, கையில் பிரச்சனை ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மேஷராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக இவங்களுக்கு கையில் தீப்புண்ணு இல்லை வெடி வெடி பொருட்கள் காயம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மேஷராசிக்காரங்க நான் சொல்லணும்னா பட்டாசு வெடிக்க வேடிக்கை பாருங்க, அதுவும் கவனமாக இருக்கணும். எவனோ வச்சுட்டு போவான், அது உங்களுக்கு மேலே கூட படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேஷராசிக்காரங்க பட்டாசு வெடிக்கும் போது கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க அப்படின்றத நாம் இந்த மாதம் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் அடிபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனம் தேவை, தேவை, தேவை. நல்ல மனசில் ஏற்றிக்கிங்க. பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்றைக்கோ ஒரு வர வேண்டிய பணம் வர எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாத தொடக்கத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்களே வெறுத்து போயிருப்பீங்க, இவெல்லாம் கொடுக்க மாட்டான், கிடைக்காதுன்னு விட்டுருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு வச்சு கொடுத்துட்டு போயிடும். இல்லை நீங்கள் எதிர்பார்த்த ஒரு ஒரு கடனாக கூட அது வரலாம். நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கடன் கேட்டு வச்சுருப்பீங்க, அந்த கடன் கிடைக்காது கொடுக்குறேன்னு இருப்பாங்க. அப்புறம் இல்லைங்க நாளைக்கு இன்னைக்குன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கடன் திடீர் என்று உங்களுக்கு அந்த கடன் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா புதிய ஒரு ஆன்மீக குருவை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பும் உருவாகும். திடீர்னு எங்கேயோ ஒரு கோயிலுக்கு போகணும் சொல்ல, ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடாக இருக்கலாம், இல்லை ஒரு புதிய ஒரு கோயில், சரிங்களா, ஒரு கோயில் ஒரு கும்பாபிஷேகத்தில் கலந்துப்பான். இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கும். இது இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்க மாட்டீங்க. திடீர்னு கூப்பிடுவாங்க, ஃபோன் பண்ணி கூப்பிட்டு ஏங்க ஒரு கும்பாபிஷேகம் இருக்குது வாங்க வந்துட்டு போங்க அப்படின்வாங்க. நீங்கள் வந்து தான் ஆகணுன்ற மாதிரி ஒரு கம்பல்சன் இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய எதிர்பாராத நிகழ்வுகள் வந்து இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு. அதுவும் என்னென்னாக்கா ஒரு டைம் ஃப்ரேமே இருக்காது, எல்லாமே ரொம்ப அவசரம் பரபரப்புக்குள்ளேயே போயிடும். மேலும் என்னென்னாக்கா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா மேஷராசிக்காரங்களுக்கு எப்போதும் சொல்ல ஒரு விஷயம் என்னக்கா, ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடாதீங்க. போட்டிங்கனாவே பிரச்சனை. அவன் கட்ட மாட்டான் இல்லை, நீங்கள் பிரச்சனையில் சிக்கணும்னு உங்கள் கர்மா இருக்குது, அதனால் அவனால் கட்ட முடியாமல் போயிடும். மீதி பேருக்கெல்லாம் கட்டியிருப்பான், உங்களுக்கு மட்டும் கட்ட மாட்டான். ஏன்னா இதை நிறைய பேர் நம்ம சொல்லியிருக்கோம். ஏன்னா இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கு ஒரு நபருக்கு ஒரு பத்து பேர் ஜாமீன் கையெழுத்து போடுறாங்கன்னா ஒம்பது பேருக்கு அது சரியாக கட்டிடுவார். அந்த மேஷ ராசிக்காரர் மட்டும் வந்து அதை கட்ட முடியாது. இல்லை அப்புறம் கட்டுறேன்னு அது பார்த்தா அந்த காசு வேறு எதுக்காக செலவாயிடும். அப்போ கடைசியாக உங்களுக்கு வந்து ஜாமீன் கையெழுத்து போட்டிங்கன்னா ஒரு அவமானத்தை சந்திக்க போறீங்கன்றது கையெழுத்து போடும் போதே தீர்மானம் பண்ணிக்கோங்க. கையெழுத்து போட்டால் ஒரு அவமானத்தை சந்திக்க போகிறோம், ரைட்டு, அந்த தீர்மானத்தோட கையெழுத்து போட்டுருக்கு. அப்போ போட்டிங்கன்னா இருக்குது. ஏன்னா இது கண்டிப்பாக உறுதியாக ஒவ்வொரு மேஷ ராசிக்காரங்களோட லைஃப்பில் நடக்குமானா நடக்கும். ஏன்னா இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி போய் நிற்பாங்க, பிரச்சனை பண்ணவங்களாம் சமாதானமாக போயிட்டு இருப்பான், இவங்க தான் எதிரியாக நிற்பாங்க அந்த இடத்துல. இந்த மாதிரியான எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம இதை இப்போ பேசுகிறோம். ஏன்னா இந்த மாதத்தில் போயிட்டு சும்மா வேடிக்கை பார்த்துருப்பாங்க. வேடிக்கை பார்த்தது குற்றமாயா அந்த சொல்லுவாங்க வடிவேல் காமெடி பாரு, நான் ஏயா பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி வேடிக்கை பார்த்தது ஒரு குற்றமா? ஏன்னா பார்த்தீங்கன்னா இவர் தான் ஃபிட்னஸாக போட்டுருவாங்க டக்குன்னு. ஸோ அந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது. அதனால் தேவையற்ற நிகழ்வுகளை தவிர்ப்பது நல்லது, தேவையான நிகழ்வுகளை பங்கேற்கணும் அப்படின்னு தான் சொல்கிறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நண்பனுக்காக பணம் வாங்கி கொடுத்துருப்பீங்க, கண்டிப்பாக இந்த காலத்து போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுவாங்க. எங்கேயாவது நீங்கள் நண்பனுக்கு அவங்க பணம் வாங்கி கொடுத்துருந்தீங்கன்னா, இல்லை உங்கள் நண்பரோட குடும்பத்தோடைய விஷயத்தில் போட்டிங்கன்னா, வாங்க நீங்கள் தான் பஞ்சாயத்து பேசுகிறீங்களா, வாங்க வந்து இதை பேசுங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு கண்டிப்பாக ஒரு சட்ட சிக்கலில் சிக் சிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மேஷராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ அப்போ வந்து அடுத்தவங்க குடும்பத்தோட பிரச்சனையில் பங்கேற்கலாமா வேணாமான்னு இப்போயே டிசைட் பண்ணிக்கணும். அப்போ பங்கேற்றுட்டு பிரச்சனை வந்து புலம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை. ஸோ அதனால் என்னென்னாக்கா உங்களோட மன அமைதி கெடும், தூக்கம் முடியாது, தூக்கம் கெடும், மனசில் அமைதி இருக்காது. இதுவே வந்து இதனாலே குடும்பத்தில் என்ன பண்ணுவாங்க, நான் அன்றைக்கே சொன்னேன்ல நீ கேட்டியா அப்படின்லாம் உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட இருந்து ஒரு பேச்சு வாங்க வேண்டியது இருக்கும். அப்புறம் அதுக்கு ஒரு சண்டை போட வேண்டியது இருக்கும். ஸோ அப்போ தேவையற்ற விஷயங்களை இந்த காலகட்டத்தில் என்ன சொல்லுவாங்க, மௌன விரதம். இந்த காந்தி இது கா சொல்லிப்பாங்களா, மூணு அந்த குரங்கு வச்சுருப்பாங்க, வாயை கண்ணை காதை மூடிக்கிட்டு சைலண்ட்டாக உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் இந்த மாதம் பார்த்தா சிறப்பு, உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குடும்பத்திற்காக ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு வரும். ஏன்னா தீபாவளி இல்லையா, என்ன சொல்லுவாங்க, உடனே மனைவி சொல்லுவாங்க, ம் ஒன்றும் இல்லை, ஏதாவது ஒரு பொருள் தீபாவளி ஒரு பொருள் வாங்கலாம், டிவி வாங்கலாம், இல்லை செல்ஃபோன் ஒன்று வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொருட்களை கடன் வாங்கி வாங்கக்கூடிய ஒரு சூழல்லாம் இருக்கும். அதெல்லாம் வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது, வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சூழல்களை உங்களை தள்ளிவிடும். சரிங்களா? ஸோ அதனால் ஸோ இந்த விஷயத்துலையும் பார்த்துங்க. அந்த பட்ஜெட்டை நீங்கள் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். கடன் ஏற்படும், அது ஐயாயிரம் ரூபா கடனா, ஐம்பதாயிரம் ரூபா கடனா, அஞ்சு லட்ச ரூபா கடனா என்பது நம்ம கையில் தான் இருக்குது. அப்போ கடன் என்பது இருக்குது, அது அஞ்சா ஐம்பதா என்பதை நாம் தான் தீர்மானிச்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வாங்கக்கூடிய கடன் நாளைக்கு உங்களுக்கு தான் அது சுமையாக இருக்கும். ஸோ அதனால் விரலுக்கேற்ற வீக்கம் மாதிரி உங்களோட வருமானத்துக்கேற்ற தன்மைக்குள்ளே நீங்கள் அதை வாங்கிக்கிங்க, அதுதான் சிறப்பு. சரிங்களா? மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் சாதா பிரச்சனையே பெரும் பிரச்சனையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சின்ன ஒரு புண்ணு தான் அடிபட்டிருக்கும், அதை கவனிக்காமல் விட்டுருப்பீங்க. அது வந்து என்னென்னாக்கா நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளி விட்டுரும். ஆ இது ஒன்றும் ஆகாது, இது ஒன்றும் போகாது அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. பார்த்தா இல்லை இல்லை இது ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணுன்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படும் மேஷராசிக்காரர்களுக்கு. ஸோ அதனால் என்னென்னாக்கா ஆரம்ப கட்டத்திலே கவனிச்சுக்குங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம், அடுத்த மாதம் அப்படி இல்லையா சர்ஜரி சொல்கிறாரா, ஒரு மாதம் தள்ளி போட்டுருங்க, அப்போ அந்த தன்மை மாறிடும். ஏன்னா உங்களோட விஷயமே என்னென்னாக்கா உங்களோட பரபரப்பு தான் உங்கள் பிரச்சனையே. ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லிட்டா போதும், சொன்னவங்க கூட தூங்கி ரெஸ்ட் எடுத்துருவான், நீங்கள் தூங்க மாட்டீங்க. என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன ஆகும் யோசிச்சு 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 உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பேரோட மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் அமைதியும் கெடுத்து விட்டுருவீங்க.
ஏன்னா மேஷ ராசிக்கார பிரச்சனை யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சுற்றி வளைச்சு அவங்கள தான் இருப்பாங்க. அவங்க சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு யார் காரணமாக இருப்பாங்கன்னா அவங்க தான் ஒரு ஏதோ ஒரு தூண்டுதலாக இருப்பாங்க. அவன் பாட்டு தூண்டி விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அது பெரும் நல்ல ஜெகஜோதியாக ஒரு என்ன சொல்ல ஓம குண்டம் வளர்த்தா மாதிரி நல்லா பற்றிக்கிட்டு எரியும். ஸோ அதனால் மேஷராசிகர் எப்பொழுதும் என்ன சொல்லுவோம்னா மன அமைதியாக வச்சுக்கு, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க, கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட பதட்டம் என்ன பண்ணுன்னா, பதட்டமும் அவசரமும் ஒரு வேளை செய்ய வேண்டிய விஷயத்த ரெண்டு வேளை மூணு வேளை செய்கிற மாதிரி ஆக்கி விட்டுரும். அந்த அவசரத்தில் ஏற்படக்கூடிய சிறிய தவறுகள் தேவையற்ற விரயத்தை ஏற்படுத்தும், தேவையற்ற மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அந்த விஷயத்தை மறுபடியும் செய்கிற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தும். ஸோ அப்போது இந்த மாதத்தை சிறப்பாக மேஷராசிக்காரர் வச்சுக்கணுன்றதுக்கு தேவையான வழிமுறைகளை சொல்லியிருக்கோம். இந்த வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினாவே இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான மாதமாக அமையும் என்பதில் எல்லளவும். ஸோ அதனால் மேஷராசிக்காரர் பட்டாசு வெடிக்கும் போது கவனமாக வெடிங்க. பட்டாசு எப்படி வெடிக்குதோ அது மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் சில பிரச்சனைகள் வெடிக்க தயாராக இருக்குது. அந்த புஷ்பானம் மாதிரி தண்ணியை ஊற்றி கப்புன்னு அமைச்சிருங்க, சரிங்களா? ஸோ இந்த காலங்கள் மேஷராசிகர் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.